இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு மறக்காம ராஜ் WEB NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
साई चरण सुखदाई मन, साई चरण सुखदाई मन, साई बिना जीना क्या है, साई बिना जीना क्या है, साई बिना जीना क्या है, साई बिना जीना क्या है। साई चरण सुखदाई मन, माता भी तू पिता भी तू,
माता भी तू पिता भी तू,
माता भी तू पिता भी तू,
माता भी तू पिता भी तू।
आओ भगवन दीजो दर्शन,
आओ भगवन दीजो दर्शन,
आओ भगवन दीजो दर्शन,
आओ भगवन दीजो दर्शन।
बस जाओ साई मन मंदिर में,
जाओ साई मन मंदिर में,
बस जाओ साई मन मंदिर में,
जाओ साई मन मंदिर में।
साई बिना जीना क्या है,
बिना जीना क्या है,
साई बिना जीना क्या है,
बिना जीना क्या है,
साई बिना जीना क्या है,
बिना जीना क्या है।
साई चरण सुखदाई मन, साई बिना जीना क्या है,
साई बिना जीना क्या है?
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 साई चरण सुखदाई मन।
साई चरण सुखदाई मन।
माता भी तू पिता भी तू,
माता भी तू पिता भी तू,
आओ भगवन दीजो दर्शन।
आओ भगवन दीजो दर्शन।
बस जाओ साई मन मंदिर में,
बस जाओ साई मन मंदिर में।
साई बिना जीना क्या है?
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 साई चरण।
சாய்ராம் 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 சாய்ராம். சாய்ராம் எப்படி உருவாக்குனார்னாக்கா, ஒரு ஊதுவத்தி வாங்கும்போது ஊதுவத்தி பாக்கெட்டில் அந்த சாய்ராம் இருந்தார்.
அந்த ஃபோட்டோ வச்சு இவர் பூஜை பண்ணியிருந்தார்.
அந்த அந்த ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணின்னு இருந்தேன். பாபான்னு குடும்பத்தில் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
சாய்ராம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிச்சின்னு இருக்கும்போது மெட்ராஸில் நம்மளுக்கு வேண்டியமானவருங்க வந்து இது மாதிரி பாபா இருக்கிறாரு, எடுத்துன்னு போகிறீங்களான்னாரு. என்னப்பா பாபானா எங்கேப்பா இருக்கிறாரு என்னப்பான்னு கேட்டேன். இது மாதிரி ராகவேந்திர ராவ் மாதிரி தான் அவரும் சாமி தான் அவர், நீங்கள் எடுத்துன்னு போனேன். எல்லாம் குடம் இது கட்டி கும்பாபிஷேகம் கட்டி முடிகிற டைமில் அவர் இறந்துட்டார். எல்லா சிலையும் எடுத்துன்னு போயிட்டாங்க அவங்க ஊருக்கு, ஆந்திராவுக்கு. இந்த பாபா மட்டும் எடுக்க முடியல, அவங்களால எடுத்துன்னு போகலான்னு பார்க்குறாங்க, எடுக்க முடியல.
பாபா மட்டும் அங்கேயே வச்சுட்டு போயிட்டாங்க.
அந்த பாபா வந்து எங்கள் ஊருக்கு வரணும்னு இருக்கிற பொழுது எந்தெந்த ஊருக்கே போக வேண்டிய இருந்தவர் நம்ம ஊருக்கு கண்டிப்பாக நான் கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு வரணுன்ற நம்பிக்கையிலேயாவது அவர் அங்கே இருக்கிறவங்க, நான் தொழிற்சங்கத்து தலைவராக இருக்கும்போது நண்பருங்கெல்லாம் இருந்து அங்கே இருக்கிறவங்க இந்த பாபாவை நீ எடுத்துன்னு போங்க, உங்களுக்கு நல்லா இருப்பீங்க, நல்லா சௌகரியமாக இருப்பீங்க, இவரும் ஒரு சாமி மாதிரி தானே இருக்க, நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எடுத்துன்னு வந்து காரில் ஏற்றின்னு வந்து இறக்குனேன்.
பாபா வந்து நாங்கள் நல்லா இருக்கணும்.
4 பேர் 5 பேர் சேர்ந்து இறக்க வேண்டிய சாமி அவரை உருவத்தை நான் ஒரே ஆள் டயரை போட்டு கீழே நான் ஒரே ஒரு ஆள் அதை இறக்கி அவங்க குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே இறக்கி வைக்கலான்னு ஒரு 10 பேர் எடுத்துன்னு வந்து ரெடி பண்ணி வைன்னு சொன்னாங்க. நான் அவங்க போயிட்டு வரத்துக்குள்ளே நான் ஒரே ஆள் அந்த சிலையை திறந்து டக்குன்னு இறங்குன உடனே அப்படியே வந்து இறந்துட்டார்.
டோரை திறந்தோன்னே
உண்மையான இது நடந்த வேலை. நம்ம அது எப்படி தான் சொல்கிறதுக்குன்னு எனக்கே ஒன்றும் புரியல. அவர் பாபா வந்த பிறகு தான் நான் நல்லா சௌகரியமாக தான் இருந்தேன். அந்த சௌகரியத்தில் வந்து கூட கொஞ்சம் லாரிங்கெல்லாம் வாங்கி ரொம்ப லாஸ்ட் ஆச்சு. என்றைக்கு அவர் வந்து என் வீட்டாண்ட வந்து இறங்குனாரோ, சும்மா தண்ணி தான் அவருக்கு மேலே தலையில் ஊற்றிட்டு ஒரு தீபம் ஏற்றின்னு இருப்பேன். என்னை 2-3 வருஷத்தில் எனக்கு நல்லா ஒரு ஆளாக்கி 4 பேர் மதிக்கிற அளவுக்கு பழைய லெவலுக்கு கொண்டு வர மாதிரி எனக்கு ஊருக்கே தெரியும். அந்த பாபா வந்த பிறகு தான் நான் ஒரு நல்ல நிலவரத்தில் நான் இந்த இருக்கிற காரணம் யாருன்னா இந்த ஐயா தான் எனக்கு ஒரு காரணம். அதுக்கு எங்கள் பொண்ணுங்க பசங்கள்லாம் உருவாக்கி நான் கட்டி கொடுத்தேன்னா அந்த தெய்வம் பாபாவுடைய செயல் தான் அது. இன்றைக்கி நானும் வாழ்ந்துன்னு வரேன்னாக்கா அது பாபாவுடைய செயல் தான் வாழ்ந்துன்னு வரேன். எனக்கு என்னை நம்பிக்கைன்னு மக்களுங்க பக்தருங்க வரவங்களுக்கெல்லாம் அவர் நல்லா வழிகாட்டி நல்லா பண்ணிக்கின்னு தான் இருக்கிறாரு. இந்த பாபா நம்புறவங்கெல்லாம் யாரும் கைவிடலை. இந்த ஒரு பாப்பா எதிர் வீட்டில் சித்ரான்னு சொல்லிட்டு குழந்தை இல்லாதையே இருந்தது. இங்கே வந்து அழுதுட்டு போச்சு. வீட்டில் சொன்னாங்க, ஏம்மா அழுகுற, அங்கே போய் உக்காந்துட்டு உன் குறைப்பாடை சொல்லிட்டு போனேன். 3வது மாதம் வந்து சொல்லுது, 2-3 மாதம் பொறுத்து, அக்கா நான் நல்ல செய்தி சொல்கிறேன், எனக்கு எந்த குறை பாபா நல்லா ஆக்கி வச்சாருன்னு. செய்தி வச்ச பிறகு அது வந்து முறையாக வந்து அந்த குழந்தைய தூக்கின்னு வந்து எங்கள் கோயிலில் தான் பாபா கிட்ட இருந்துட்டு வேண்டிக்கின்னு போனா போல். இப்போ ரெண்டாவது உருவாக்கி இருக்கிறார் போல். அதனால் பாபா வந்து நம்பி நல்ல உருவு தான். எனக்கு இந்த கோயிலுக்கு தொண்டு செய்கிற பூசாரி, அது தொண்டு செய்கிறவருக்கு மேரேஜ் ஆகாதே இருந்தார். அவருக்கு காலை கையெல்லாம் கொஞ்சம் ஊனமாக இருப்பார் அவர். அதனால் இங்கே கோயிலுக்கு 2-3 வருஷம் தொண்டு செய்துன்னு இருக்கும்போது அவங்களே வந்து நான் உன்னை நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களே காஞ்சிபுரத்துலேருந்து வந்து மேரேஜ் பண்ணிக்கின்னு ஊனமுட்டமாக இருக்கிறவங்களுக்கு ஆண்டவன் செயலில் பாபா நல்லபடியாக குழந்தை பிறந்துருக்குது. 2 குழந்தையா, பொண்ணு ரெண்டுமா பொண்ணு குழந்தையா, பையன் ஒன்று ஒன்று பொண்ணு ஒன்று நல்லா பிறந்துருக்குது. எந்த உடைய குறைபாடு இல்லை. அந்த பாபா நல்லா வழிகாட்டி வச்சிருக்கிறாரு. எங்கள் ஊருக்கும் நல்ல சேமம், மக்களுங்களுக்கும் எல்லா உலகத்துலேக்கும் நல்ல சேமமாக வச்சுருக்கோம். பாபாவை நம்புறவங்கெல்லாம் நம்பி நல்லபடியாக வச்சுக்கின்னு இருக்கணும். என்னுடைய அது.
வீட்டுக்காரோட அக்கா பையன் வந்தான். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் பாப்பா, பெரியப்பா, எனக்கு காலே வரல, காலில் வேறு யாரோ மந்திரம் பண்ணிட்டாங்க, எனக்கு என்ன பிழைக்கிறதுக்கு வழி தெரியல, எங்கன்னா ஒரு கடை எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் ஒரு வெங்காய தக்காளியாவது வச்சு வியாபாரம் பண்ணுவேன் அப்படி சொன்னான். அப்புறம் இவர் ஒரு பாபா படம் எடுத்து கையில் கொடுத்து அவன் கையில் 500 ரூபாய் எடுத்து கொடுத்து, இதை எடுத்துன்னு போடா, நீ நல்லா இருப்ப பாரு அப்படின்ட்டு. ஒரே மாதம்தான் அவன் இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனாக இருக்கான். தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டான், எல்லாம் பண்ணிட்டான், எல்லாம் நல்லா இருக்கான். இன்னொருத்தர் வந்து அழுதாங்க இவர்கிட்ட, நான் சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு. 1000 ரூபா கையில் கொடுத்து, சரி அரிசி நான் வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சாரு.
இப்போ பார்த்தா பெரிய அவங்க பொண்ணு, ஒரு பொண்ணு என்னை கட்டி கொடுக்க வசதி இல்லை, நான் ரவை வாங்கி கஞ்சி குடிக்கிறேன், என்னால் ஒன்றுமே சமாளிக்க முடியலன்னா. அவன் மாப்பிள்ளை வீட்டுக்காரே பணம் கொடுத்து அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி இப்போ திருக்கழுக்குன்றத்தில் தான் 3 அடுக்கு மாடியில் வாழ்கிறாங்க. அது மாதிரி பாபாவை நம்பினா யாரும் கைவிடுறதில்ல. எங்கள் கோயில் தான் சின்னது, பாபாவோட மனசு பெருசு. அவர் நல்லா பண்ணுறாரு.
இந்த பாபா பேர் என்ன?
சீரடி சாய்பாபா.
சீரடி சார்.
இது இந்த ஆலயம் எப்போ கட்டப்பட்டது?
12 ஆண்டு விழா, வருஷ வருஷம் ஆண்டு விழா, வருஷ வருஷம் ஆண்டு விழா கொண்டாடுவோம்.
12 வருஷம் ஆகுது. வருஷம் வருஷம் ஆண்டு விழா வைப்போம். 12 வருஷம் ஆகுது.
ஆண்டு விழா இந்த வாட்டி வந்தாக்கா 13வது ஆண்டு
வைகாசி மாதம் வச்சுருவோம். சித்திரை வைகாசி மாசியில் வச்சுருவாங்க.
எல்லாமே வருவாங்க,
அந்த மாதிரி எல்லாம் வருவாங்க. கட்சிக்காரங்களும் வருவாங்க, வெளியாலும் வருவாங்க.
எல்லா கட்சிக்காரங்களும் வருவாங்க,
எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. இவங்க அவங்கன்ட்டு கிடையாது, எல்லா மதத்தினரும் வந்து சாமி கும்பிட்டு தான் போவாங்க.
எல்லா கட்சிக்காரங்களும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை
இந்த பாபா கோயில் இந்த இடத்துல எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு?
சார்.
இந்த சீரடி சாய்பாபா கோயில் இந்த சரௌண்டிங்ல எத்தனை பேருக்கு தெரியும்?
செங்கல்பட்டு மகாலிபுரம், செங்கல்பட்டுலேருந்து மகாலிபுரம் சொல்லு, செங்கல்பட்டு செங்கல்பட்டு
இங்கே அனுப்புகிறோம், சட்ராஸு, செங்கல்பட்டு அங்கேருந்தெல்லாம் வருவாங்க. இப்போ அந்த பையன் சொன்னேன்னா அவன் செங்கல்பட்டு தான் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க.
நாங்கள் என்ன இந்த மாதிரி உலகமே தெரிஞ்ச விஷயம், உண்மையான விஷயம்.
அந்த மாதிரி இருக்காங்க. எல்லாரும் நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஆனால் சாமிக்கிட்ட வந்து அவர்கிட்ட உட்காந்து கண்ணீர் விட்டாங்கன்னா அவர் செய்யாமல் இருந்ததே இல்லை. அந்த மாதிரி நல்லது பண்ணுறாரு எங்கள் பாபா.
12 ஆண்டு விழா.
ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் தேவாதி தேவா தீனதயாளா, தேவாதி தேவா தீனதயாளா, சந்திரசேகரா சம்போ, சந்திரசேகரா சம்போ, சந்திரசேகரா சம்போ, நீலகண்டா சதாசிவா, नीलकण्ठा सदाशिवा। जय जगदीशा जय परमेशा। नीलकण्ठा सदाशिवा। ஓ ஹரி ஓ ஹரி ஓம் ஹரி ஓம். தேவாதி தேவா தீனதயாளா சந்திரசேகரா சம்போ. சந்திரசேகரா சம்போ. நீலகண்டா சதாசிவா.
வணக்கம், என் பேர் வந்து உமா மகேஸ்வரன். நத்தம் திருவண்ணம் அடுத்த நத்தம் கருகிச்சேரியில் அமைந்துள்ளது தான் இந்த சீரடி சாய்பாபா. இந்த சாய்பாபாவுக்கு அதிக அருள் உண்டு. இங்கே வர பக்தர்கள் மன குறையுடன் வருவார்கள். அவர்கள் வேண்டிய மனதோடு வேண்டிய இதுவெல்லாம் அனைத்தும் நிறைவேறும். எனக்கு கூட ரொம்ப மனசோட ரொம்ப மனசு கெட்டு போய் வந்தேன் நான் இந்த இடத்துல. இந்த பாபா பார்த்தா வந்து தொழில் முன்னேற்றம் இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த பாபா காலடியில் வந்து விழுந்தேன். விழுந்த உடனே ஒரு தொழில் முன்னேற்றம் எனக்கு கிடச்சிது. ஒரு வாகனம் ஒன்று வாங்கினேன். கொஞ்சம் ஓரளவு நல்லா இருக்கேன் நான். இந்த பாபா அருள் என்றைக்குமே வந்து வேண்டவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக வச்சுக்கிறாரு இந்த சீரடி சாய்பாபா. இந்த சீரடி சாய்பாபா வச்சு 12 வருஷங்கள் ஆகுது. சுற்று வட்டாரத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பாபா கோவில் இது. நல்ல ஒரு ஃபேமஸான கோவில் இது. மனசில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வந்து இந்த பாபா கோயிலை அணுகிறவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துப்பாரு பாபா.
வணக்கம், நான் பூந்தண்டலம் முனுசாமி. இந்த சாய்பாபா இல்லத்துக்கு இன்றைக்கி தான் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ஏன் இந்த பக்கம் வந்தேன்னு சொன்னால், நான் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்திலேருந்து முன்னாள் தலைவர் சமுத்திரகர முன்னாள் தலைவர் ஜெயச்சந்திரன் அவங்க மகள் நம்ம தமிழ்நாடு குடிசை வாரியத்தில் ஏஐ ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க அதிகாரி மூலிமா இந்த பகுதி சுற்றுவட்டாரத்தில் வந்து எல்லோருக்கும் வீடு வாங்கி கொடுத்துன்னு இருக்கேன். அது மூலிமா இங்கே தலைவர் அண்ணன் தலைமையில் இங்கே வந்து இந்த பகுதியில் கொஞ்சம் வீடு வாங்கி கொடுத்ததாக நான் வந்தேன். அதுக்காக இந்த சாய்பாபா கோயிலுக்கு இங்கே வரதுடைய சந்தர்ப்பம் சூழ்நிலை எனக்கு கிடைச்சிது. அதுக்காக ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ம். வணக்கம். நான் விமலா பிரகாஷ். எனக்கு மேரேஜே டிலே தான் ஆச்சு. எனக்கு என்ன பிரச்சனைன்ட்டுலாம் எனக்கு தெரியாது. இந்த பாபா வந்ததுலேருந்து எங்களுக்கு, நான் எந்த கோயிலுக்கும் போக மாட்டேன். அவர் எங்களை தேடி, நாங்கள் போகல எந்த கோயிலுக்கும், பாபாவே எங்களை தேடி தான் வந்தார். வந்தோடனே நாங்கள் கோவில் வச்சோன்னா அவர் உள்ளே எங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வரவே அவருக்கு இஷ்டம் இல்லை முத. சரி, எங்கள் அப்பா தான் எல்லாருக்கும் அந்த அருள் வரணும்னு சொல்லிட்டு வெளியே கொண்டு வந்து கோவில் வச்சார். வச்சவுடனே சரி எல்லாரும், ஆனால் யார் நான் அது பொய் சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன், எந்த இங்கே வந்து கோயில்கிட்ட வந்து அவர்கிட்ட வந்து அழுதாவே எல்லாருக்குமே நல்லது தான் நடக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை தான். அப்புறம் எனக்கு இவருக்கு விரதம் இருந்து 9 வாரம் நான் விளக்கு போட்டேன், சாப்பிட மாட்டேன், விரதம் இருப்பேன். அந்த மாதிரி விரதம் இருந்து எனக்கு நல்ல நல்ல இடத்துல தான் இப்போ கல்யாணம் ஆயிருக்கு. நான் படித்த அட்வொகேட் ஆவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. திடீர்னு ஆஃப்டர் 30 ஏஜில் வந்து ஒரு அட்வொகேட் படிக்கணுன்றது நான் கனவுல கூட நினச்சிருக்க மாட்டேன். இவரோட அருளில் நான் இப்போ படித்து நான் இப்போ ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எல்லாமே சாய்பாபா தான். நான் வேறு யார் நம்புகிறாங்களோ நம்பலையோ, நான் ஒரு 100% நான் பாபாவை நம்பிட்டேன். அவர் காலடியில் தான் இப்போ எனக்கு எல்லாம் கொடுக்கறது பாபா ஒண்டி தான். எனக்கு எந்த கஷ்டம்னாலும் நான் பாபா கிட்ட தான் சொல்லுவேன், பாபா தான் எனக்கு செய்வார். அது எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. என்றைக்குமே எங்களை கைவிட மாட்டார்.
ஓம் உன் நாமங்களை எப்போதும் ஜபிக்கும் வரத்தை தந்தருள்பவனே நமக.
ஓம் உன் நாமங்களை எப்போதும் ஜபிக்கும் வரத்தை தருபவனே நமக.
ஓம் தீர்த்தத்தில் வாசம் செய்து அருள்பவனே நமக.
ஓம் தீர்த்தத்தில் வாசம் செய்யும் அருள்பவனே நமக.
ஓம் வாசுதேவனாக இருந்த அருள்பவனே நமக.
ஓம் வாசுதேவனாக இருந்த அருள்பவனே நமக.
ஓம் கதாயத்துடன் காட்சி தருபவனே நமக.
ஓம் கதாயத்துடன் காட்சி தருபவனே நமக.
ஓம் நல்லவைகளை சொல்லும் இடங்களில் வாசம் செய்பவனே நமக.
ஓம் நல்லங்களை சொல்லும் இடங்களில் வாசம் செய்பவனே நமக.
ஓம் உலக நாயகனாய் இருந்து அருள் பாலிப்பவனே நமக.
ஓம் உலக நாயனாக இருந்து அருள்பவனே நமக.
ஓம் பாவத்துடன் உன்னை பாடும் இடங்கள்லாம் வாசம் செய்பவனே நமக.
ஓம் பாவத்துடன் உன்னை பாடும் இடங்களெல்லாம் வாசம் செய்பவனே நமக.
ஓம் அமிர்தத்தை போன்று இனிமை உடையவனே நமக.
ஓம் அமிர்தத்தை போன்று இனிமை உடையவனே நமக.
ஓம் சூரியனைப் போல் இருந்து ஒளி தருபவனே நமக.
ஓம் சூரியனை போல் இருந்து ஒளி தருபவனே நமக.
ஓம் பிரம்மச்சரியத்துடன் உன்னை துதிக்க அருள்பவனே நமக.
ஓம் பிரம்மச்சாரியுடன் உன்னை துதிக்க அருள் தருபவனே நமக.
ஓம் சத்திய தர்மங்களை உலகத்துக்கு பாராயணம் செய்து அருள்பவனே நமக.
ஓம் சத்திய தர்மங்களை உலகிற்கு பாராயணம் செய்து அருள்பவனே நமக.
ஓம் சிந்தையெல்லாம் ஈஸ்வரனாய் இருந்த அருள்பவனே நமக.
ஓம் சிந்தையெல்லாம் ஈஸ்வரனாய் இருந்து அருள்பவனே நமக.
ஓம் சிந்தையெல்லாம் உன்னை துதி பாடும் சங்கமத்தை அருள்பவனே நமக.
ஓம் எல்லாம் உன்னை துதிப்பாடும் சங்க புலை அருள்பவனே நமக.
ஓம் உலகமெங்கும் ஈஸ்வரனாய் இருந்து அருள்பவனே நமக.
ஓம் உலகமெல்லாம் ஈஸ்வரனாய் இருந்த அருள்பவனே நமக.
ஓம் பாகவத பக்தியோடு உன்னை துதித்திட வரமளிப்பவனே நமக.
ஓம் பாகவத பக்தியோடு உன்னை துதித்திட வரம் அருள்பவனே நமக.
ஓம் பக்தசலனாக இருந்து அருள் பாலிப்பவனே நமக.
ஓம் பக்தவச்சலனாக இருந்த அருள் பாலிப்பவனே நமக.
ஓம் நல்லவனாக வாழ்ந்திட அருள் புரிபவனே நமக.
ஓம் நல்லவனாக வாழ்ந்திட அருள் புரிபவனே நமக.
ஓம் புருஷருக்கெல்லாம் மகா புருஷனாக இருந்து அருள்பவனே நமக.
ஓம் புருஷர்க்கெல்லாம் மகா புருஷனாக இருந்த அருள் புரிபவனே நமக.
ஓம் சத்தியத்தின் தத்துவத்தை போதிக்கும் அருளை தருபவனே நமக.
ஓம் சத்தியத்தின் தத்துவத்தை போதிக்கும் அருள் தருபவனே நமக.
ஓம் அஞ்ஞானத்தை போக்கி தூய மனதுடன் வழிபாடு செய்திட அருள்பவனே நமக.
ஓம் அஞ்ஞானத்தை போக்கி தூய மனதுடன் வழிபட செய்திட அருள்பவனே நமக.
ஓம் உன்னை நினைத்து ஆடி பாடி மகிழும் இடங்கெல்லாம் வாசம் செய்பவனே நமக.
ஓம் உன்னை நினைத்து ஆடி பாடி மகிழும் இடமெல்லாம் வாசம் செய்பவனே நமக.
ஓம் எம்மதமும் சம்மதம் என்ற எண்ணத்தை தந்தருள்பவனே நமக.
ஓம் எம்மதமும் சம்மதம் என்ற எண்ணத்தை தந்து அருள் பருபவனே நமக.
ஓம் தட்சிணாமூர்த்தியாக இருந்து அருள்பவனே நமக.
ஓம் தட்சிணாமூர்த்தியாக இருந்து அருள்பவனே நமக.
ஓம் வெங்கடேச ரமணனாக இருந்து அருள் புரிபவனே நமக.
ஓம் வெங்கடேசனாக இருந்து அருள் பருபவனே நமக.
ஓம் பக்தர்களுக்கு அளவிட முடியாத ஆனந்தத்தை தருபவனே நமக.
ஓம் பக்தர்களுக்கு அளவிட முடியாத ஆனந்தத்தை தருபவனே நமக.
ஓம் என்ற மந்திர உச்சரிப்புடன் ஹரிகர நாமத்தை சொல்லும் ஆற்றலை தருபவனே நமக.
ஓம்.